Hi friends, Pandian Store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். செந்தில் வந்து ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அரசிக்கு இப்படி நடந்ததை நினச்சி உடனே குமார் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறத வந்து செந்தில் பார்த்துட்டு, எனக்கு என்னமோ இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்கு மாமா, இவன் தான் இதை பண்ணியிருப்பானோன்னு எனக்கு தோணுதுன்றாங்க. உடனே ஐயோ இவன் வேற உண்மையை கண்டுபிடிச்சிட்டானா, உண்மையை கண்டுபிடிச்சா அவ்வளோதானே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. உடனே அங்கே அரசி வராங்க. அரசி வந்து, அண்ணன் நம்ம வீட்டில் அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லாத, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னை காலேஜுக்கு கூட அனுப்ப மாட்டார், நான் கலெக்டர் ஆகணுன்றது என்னுடைய கனவு, தயவு செஞ்சு என் கனவை வந்து கலைச்சிடாதன்னு சொல்லிட்டெல்லாம் செந்தில் கிட்ட பேசுகிறாங்க. உடனே செந்தில் வந்து, அப்பாவுக்கு ஒருவேளை உண்மை தெரிஞ்ச அப்பா என்ன பண்ணுவ, அப்பாவுக்கு உண்மை தெரியாத நான் பார்த்துக்கிறேன்னு ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதும், சரி நீ இவ்வளோ சொல்கிற அதுக்காக போனால் போகட்டும் நான் விடுறேன்னு சொல்லிட்டு செந்தில் அங்கேருந்து போகிறாங்க. உடனே நம்ம செந்தில் அங்கேருந்து போனதும் அரசு கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க கணபதி, இங்கே பாருமா, நான் உன்னுடைய மாமா தான், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ தயவு செஞ்சு பதில் சொல்லு, நீ யாரையாவது காதலிக்கிறியா, உனக்கு அப்படி ஏதாவது ஆசை இருந்தா நீ சொல்லுமா, உன் மாமா நிறைவேற்றி வைக்கிறேன்றாங்க. மாமா என்னுடைய லைஃபே வந்து என்னுடைய படிப்பு தான், அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நான் கலெக்டர் ஆகணும், அப்பாவுக்கு தெரியாதா நான் யாரை கல்யாணம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கே எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அரசு சொல்றாங்க. இதை கேட்டு கணபதி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.